ராஜேந்திரன் அக்கரைப்பத்திலிருந்து வரேன். ரெண்டு வருஷமா நடக்க மாட்டேன், சுயமா நடக்க மாட்டேன். ரெண்டு பேர் பிடிச்சா தான் நடப்பேன்.
தனியாக நடக்கல ரெண்டு வருஷமா. இயேசுல நம்பிக்கை வைப்பீங்களா? ஓ. என்னம்மா என்ன தம்பி இங்க வாங்க. என்னது
நடக்கக்குள்ள தளம் பாடுற கூட மற்றது வந்து பேலன்ஸ் இல்லை. இப்போ கரில்
பேலன்ஸ் இல்லை. கடு கதர் ஓ, கதரில் இருந்தாலும் பேலன்ஸ் இல்லை.
அப்படி கொண்டு விழுந்துருவா பின்னுக்கு.
ஆ, பின்னுக்கு அப்படியே சாஞ்சிருவார். ஆ சரி, ஓகே. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே உம்முடைய பெரிதான விடுதலை இப்பொழுது இறங்கும்படிக்காக நான் செபிக்கிறேன். உச்சன் தலையிலே இருந்து மூளையில இருக்கிற அத்தனை நரம்பு மண்டலங்கள் மேலாக இயேசுவே உம்முடைய திவ்ய வல்லமை இறங்கும்படிக்காக நான் செபிக்கிறேன். சரீரத்தில் இப்பொழுது பேலன்ஸ் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். பார்வையில தெளிவுண்டாவதாக, நடையில தெளிவுண்டாவதாக, பலன் உண்டாவதாக, தென்புண்டாவதாக இயேசுவின் நாமத்திலே ஆமென். எழு எழுமுங்க, எழுமுங்க. இனி நீங்க நடக்கணும். இங்க பாருங்க, என்ன பாருங்க, என்ன பாருங்க. நடக்க விருப்பமா? நடக்க விருப்பமா?
ஓ.
இப்ப நீங்க நடக்க போறீங்க. மெதுவா நடந்து வாங்க இயேசுவின் நாமத்தில். பயப்பட வேணாம், நீங்க பயப்பட வேணாம், நீங்க பயப்பட வேணாம். கீழே பார்த்து வாங்க. இயேசுவின் நாமத்தில் நடக்க தொடங்கிட்டு, இல்லாட்டி நடக்க மாட்டாராம். ஹல்லேலூயா. திரும்புங்க. ஒரு ஆளுடைய உதவி இல்லாம நடக்க மாட்டாராம். திரும்புங்க, இங்கே வாங்க. அப்பா என்ன பாருங்க, இங்க வாங்க, என்னட்ட வாங்க, என்னட்ட வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நரம்புகள் இப்பொழுது பலப்படுவதாக, தசைகள் இப்பொழுது பலப்படுவதாக இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். இந்த மகனை கட்டி வைத்திருக்கிற எல்லா பொல்லாத ஆவிகளை பார்த்து உன் கட்டுகள் அவிழ்ந்தது. இந்த சரீரத்தில் பலவீனத்தை கொண்டு வந்துகிற ஆவிகளை பார்த்து உன் பலவீனம் இந்த நாளோட வெளி வெளியேறினது. இப்பொழுது விடுதலை உண்டாவதாக, பார்வை தெளிவடைவதாக இயேசுவின் நாமத்தில். சிந்தையிலே தெளிவு, பேச்சிலே தெளிவு, விடுதலை உண்டாவதாக. எப்படி இருக்கு?
நல்லது.
நல்லா இருக்கா? முதல் இப்படி நடக்க மாட்டீங்களா? ஆ, கழிஞ்சு விழுற. இப்ப அவர் கழியலையே. அப்பா வாங்க, நடந்து வாங்க, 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 நடங்க. நடக்க நடக்க பலன் வருது. நடக்க இனிமேல் நீங்க நடப்பீங்க. யாருடைய உதவியும் இல்லாம நீங்க நடப்பீங்க. இயேசு உங்க மேல மனது மனதுருகிறார். இயேசுவினுடைய தெய்வீக சுகம் உங்க மேல இறங்கிட்டு. இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. ஆ, எல்லாம் பார்த்து பார்த்து வாராரு என்ன, அங்க இங்க பார்த்துட்டு எல்லாம் நல்லா பா தெரியுதா? இப்ப எல்லாம் தெரியுதா?
ஓ.
முதல் தெரியுமா?
இல்லை.
முதல் தெரியாதா? ஆ, அப்ப என்ன தெரியுதா? இப்ப இவங்களை தெரியுதா உங்களுக்கு? நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லும். பரிபூர்ண விடுதலை ஆண்டவரே, அற்புதங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்திலே. ஆமென்.